அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த முஹர்ரத்தினுடைய ஆஷுரா நோன்பு என்ற ஒரு அற்புதமான நோன்பை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோற்க சொல்கிறார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனா வந்த பொழுது யூதர்கள் அனைவரும் முஹர்ரம் பத்தாம் நாள் அன்று நோன்பை நோக்குமா நோன்பை நோற்பதாக முஹம்மது நபிக்கு செய்தி வரப்பட்டது. அப்போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூசா அலைஹி வஸல்லம் காப்பாற்றப்பட்ட நாள், அப்படியானால் மூசா அலைஹி வஸல்லமை அவர்களை விட நான் தான் சரியாக நேசிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் இருந்தால் ஒன்பது பத்து ஆகிய இரு தினங்களில் நோன்பை நோற்போம் என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு அறிவுரை செய்கிறாங்க. இந்த நோன்பை பொறுத்தவரை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலானுடைய நோன்புக்கு அடுத்ததாக மிக ஆர்வத்துடன் வைக்கக்கூடிய நோன்பாக இந்த ஆஷுரா நோன்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கும்போது நம்ம நினப்பில் இருக்க பெரிய பெரிய பாவத்தை தான் கேட்போம். ஆனால் நம்ம சிறு சிறு பாவம், சிறு சிறு தவறுகள் செஞ்சுருப்போம், அதை நம்ம கேட்க மாட்டோம். அதை வந்து நம்மளுக்கு நினப்பில் இருக்காது. அதனால் அதுக்காக ஒரு பரிகாரமாக தான் இந்த ஆஷுரா நோன்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே ஆஷுரா நோன்பை முழுமையாக வைத்து அல்லாஹ் நம்மளுக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக என்று துவா செய்தவளாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.